ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. தீராத துயரங்களை, தீராத கஷ்டங்களை, நாம் வெளியில் கூட சொல்ல முடியாத மனக்கவலைகளை தீர்த்து வைக்க முருகப்பெருமானை மனமுருக அழைத்தால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் பாவிக்கும் சக்தி கொண்டவர்தான் அழகன் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் வழிபாட்டில் அருணகிரிநாதர் நமக்காக சொல்லிவிட்டு சென்ற ஒரு அருமையான மந்திரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை உச்சரித்தால் பல கோடி புண்ணியம் நமக்கு கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே விலகி துயரங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். வெறுமனே வாயால் அந்த மந்திரத்தை உச்சரித்தால் மட்டும் போதாது, அந்த முருகப்பெருமானை முழுமையாக சரணடைந்து நம்முடைய இரத்தத்திலும் சதையிலும் முருகப்பெருமானின் நாமம் கலந்து எல்லாம் அவன்தான் என்ற நம்பிக்கையோடு உச்சரிக்க வேண்டிய மந்திரம்தான் இது. அருணகிரிநாதர் அருளிய முருகப்பெருமானின் மந்திரம் உங்களுக்காக இதோ. உருவமும் நீதான், உருவம் இல்லாத அருவமும் நீதான், இருப்பதும் நீதான், இல்லாததும் நீதான், மலரும் நீதான், மலருக்கு முன்னிருக்கும் அரும்பும் நீதான், ஒளியும் நீதான், ஒளியும் நீதான், கருவும் நீதான், கருவிலிருந்து பிறக்கும் உயிரும் நீதான், எல்லோருக்கும் குருவும் நீதான், உன்னையே கதியென்று உன் பாதங்களில் சரணடைகின்றேன் muruga என்பதுதான் இதற்கு அர்த்தம். நல்லது கெட்டது இருப்பது இல்லாதது என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாமும் அவரே, எல்லா செயல்பாட்டிற்கும் பின்னால் அவர்தான் இருக்கின்றார் என்று முருகப்பெருமானை சரணடைந்து என் வாழ்க்கையை நீயே பார்த்துக்கொள் என்று உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைத்து விட்டு அதன் பிறகு அன்றைய தினத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிங்க. காலை முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானை நினைத்து 6 முறை நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தவர்கள் இந்த மந்திரத்தை மனப்பாடம் செய்து கொண்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரிச்சுட்டே இருக்கலாம். உங்களை விட பாக்கியசாலி, உங்களை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் வேறு யாருமே இல்லை. அதனால் மனமுருகி இந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் உச்சரித்து வந்தால் முருகப்பெருமானே மனமிறங்கி வந்து உங்கள் கஷ்டங்களை தீர்த்து வைப்பார்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.